பிஸியாகவே இருக்கீங்க.
இல்லை என்னப்பா பிஸி?
ஆ,
அவர் வந்து பிஸியாக வந்து எப்போ இருப்பாருண்டா, பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பிஸியாக இருப்பார். இப்போ மணி ஆச்சா?
தீபாவளி வேலைனால பிஸியாகவே இருக்காரு.
ஏய் இப்போ முடிஞ்சா என்ன?
லைவ் போட்டிருக்கேன்.
லைவா?
ம்
ஆ
நேற்று வந்தாலும் ஆடு நிறைஞ்சா நூற்றம்பது நூற்றி இருபது இருந்துச்சு.
ம்
நேற்று நூற்றி இருபது இருந்துச்சுல?
அப்படியா?
ஆ நேற்று அடைக்க முடியல, போய் இதில் அடைக்க முடியல, அதில் அடைக்க முடியல.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினச்சேன். என்ன
ஆடுகள் பெரும் பெரும் ஆடுகளா வந்திருக்கியாமா?
இதை காட்டும் பேரெல்லாம் வெளியே இருந்துச்சு. ஒரு எழுபது ஆடு எழுபத்தஞ்சி ஆடு அது அதில் நூற்றி அடைச்சி வச்சுருந்தோம். இப்போ ஆடு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆடு ஐம்பத்தஞ்சு ஆடு தான் இருக்குது.
என்னப்பா கணக்குது?
அறுபத்தஞ்சாயிரம் ஆடு ஒரு ஆடு கணக்கு வேணும்.
இங்கே செலவுக்கு போன கொடுங்க.
எந்த போகிற போகிற
ஆனால் சேர்த்து போட்டு வச்சு அனுப்புவோம்.
நீனே ஓட்டுறியா?
ஆமாம்,
எப்போ ரெண்டும் போட்டேன்னா உனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிடும்.
ஆட்டுக்கிட்டு அவனே நம்ம கையில்.
ஏ இன்னமும் இன்னும் தெரியுமா, வறுவல் கடை ஓடணும்.
ஆ அது நைட்டு.
நீ அதை போடு.
ஆ
நீ தம் முஸ்லிம் பெருமாப்பிள்ளே நீ தான் வேறு லெவலில் போயிடுவ.
ஆ
நீ போடு, வீடியோலாம் போட்டு விடுவான். சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிட்டு பொழுதும் கறியெல்லாம் கடைக்கு போட்டோம்டா.
ஆ
நமக்கு தான் வீடியோ போட்டு விட்டோம்டா. உனக்கு பேரெல்லாம் போட்டு ஃபோன் நம்பர் போட்டு அவனை போட்டுண்டா.
ஆ
நீ உண்மையிலே கறிக்கடை நல்லா ஓடுவாப்பா. நான் சொல்லிட்டு எவனும் செய்ய மாட்டேங்க. வறுவல் கடை போடு.
ஆ ஆ ஆ
அதில் மீன், இந்த மீன் வாங்கிக்கணும், கிழங்கா மீன் நூறுரூவா தான். அதெல்லாம் வச்சு ஐயே உனக்கு உண்மையிலே வேறு லெவல். ஆனால் அந்த குட் கிளீன் பண்ணி தருவாங்கண்ணே.
அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்களா? ஆ ஆ க்ளீன் பண்ணி வாங்கி வந்தேன்.
ஆள் இருக்கு, நான் சொல்லித்தரேன். நம்ம கடை இருக்கு, கிளீன் பண்ணி தருவாங்கண்ணே.
இருபது ரூபா முப்பது ரூபா வாங்கி வந்தேன்.
எதுக்கு இருபது முப்பது வாங்குற? நீ ஒரு மண்டலு.
ஆ ஆ
நம்ம உசிலம்பட்டிலே வாங்கணும் இப்போதைக்கு.
ஆ இருபது ரூபா வாங்கி.
ரெண்டு கிலோ வாங்கினா போதும்.
ஆ
இருபது மீன் முப்பது மீன் வரும்.
ஆ
நூறு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா தான். உசிலம்பட்டி ஒரு மீன் போடு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு பொரிச்சு வைக்கணும்.
ஆ பொரிச்சு விற்கிறதுக்கு. ஆ
நீ சொல்லு உனக்கு வேண்டாம் அப்படின்னு சாயந்தரம் பொருள் வறுவல் கடை போடு. உண்மையிலே உனக்கு வந்து உன்னை சுற்றி தான் அங்கே ஆள் நிற்கும்.
ஆ இல்லை இல்லை
வேறு எங்கேயும் ஆள் போகாது. உனக்கு பிக்கப் ஆயிடுவா. உண்மையிலே வறுவல் கடை ஓடு, பிக்கப். உனக்கு ரெண்டு நாளைக்கு விளம்பரம் பண்ண போட்டு விட்டு போட்டு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக் போயிரு.
ஆடு வந்துடுவாங்க.
நம்ம பெருமாள் விட்டு வாங்க, சாயந்தரம் வாங்க, வறுவல் கடை வாங்க, நம்ம சுற்று வட்டாரம்.
இப்போயே போடணும்டா. ஞாயிற்றுக்கிழமை போட்டு விட்டேன். திங்கக்கிழமை ஓப்பனேன், ஞாயிற்றுக்கிழமை கடை ஓடினேன். மிஷினில் வந்த வரைக்கும் சிங்கரு மிஷின் ஆ மிஷினை போட்டு விட்டு எப்போ பெருமை விட்டு முக்கராச கடை கடையிலேயும் கோழிக்கறி போட்டு வந்து சொல்லி போட்டு விடு.
ம் எப்போ நீ வாங்குறது தான் பிரச்சனை இல்லை. போட்டு விட்ருவோம். நீ நல்ல போட்டு விட்றேன்.
ஆ ஆமாம்,
நீ வறுவல் கடை போட்டேன்டா உனக்கு வேறு லெவல். ஆனால் வறுவல் கடையெல்லாம் போட்டேன்டா உண்மையிலே நான் சொல்கிறேன், இன்றைக்கி யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு ஜெயிச்சுக்கிறீங்க.
வறுவல் இருள் எல்லாம் போட போகிறோம்ப்பான்னு சொல்லி போட்டு விட்டு. நான் முந்திட்டுல இன்னும் அது இல்லை. நான் நான் அடுத்து பொரிச்சு வச்சு பொரிச்சு வைக்க பார்க்குறேன்.
இந்த ஆடு நல்லா பெரிய ஆடாக இருக்காப்பா.
ம் இதை காட்டி ஆடு மொத்தம் ஆடு இருந்துச்சு போயிடுச்சு. போக முடியாது.
இந்த ஆடை பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேரம் பேசாமே வாங்கிட்டேன். அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது இந்த ஆடு. தீபாவளிக்கு வந்து வித விதமாக இறக்கிருக்காங்க. நல்லா கலர் கலர் துணி மாரி கலர் கலர் ஆடு. புது மிஷினா பழசா?
புதுசு.
அப்போ டெய்லி கூட போறியா இல்லை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா?
ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அப்படியே ஓட ஓட.
வச்சுக்கிறேன்னு கேட்குற ஆளுக்கு கொடுத்துக்கிறேன்னு.
ஆ கோழி ரெண்டு கோழி மூணு கோழி.
நீ வறுவல் கடை போட்டேன்றாலும் ரெகுலராகவே ஆட்டோமேட்டிக்காக ஆயிரம். எப்படி தெரியுமா?
ஆ ஆ டெய்லி.
இங்கே போனால் வறுவலுக்கு வாங்கலாம் வாங்கிக்கலாம். கேட்குற ஆளுக்கு வெட்டி கொடுக்க முடியுதா?
ஆ கேட்டு கேட்டு வெட்டி கொடுக்கணும். அப்படி தான் செய்யணும். டெய்லி வாங்க தான் போடணும்.
வறுவல் கடை ஓட்டினா உனக்கு உன் குடும்பம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக இங்கேயே வந்துடும். இப்போ எல்லாம் நம்ம செய்கிற வேலையை பொறுத்து. நீ கொஞ்சம் குறைக்கணும். குறைச்சிட்டு நம்ம இன்னும் என்ன நம்ம கண்ணு கருத்துமாக தொழில் இருந்தோம்னா நம்ம நினச்சி விட்டாதா, நம்ம நினச்சி குடிச்சதானே, நம்ம நினச்சி விடக்கூடாதா?
அதெல்லாம்
மனுஷன் நினச்சிட்டா எதையும் செய்யலாம்.
அது போக முடியாது வாடா.
இந்த வாரேன் ஒரு ஒரு செகண்ட், பத்து நிமிஷம்.